ஜூம் போட்டுட்டீங்க. ரெடி கதைக்கு.
ஹாய் வணக்கம். முதல்ல என்ன சொல்றது?
சொல்லு சொல்லு.
keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதுக்கு நான் நோண்டியா இருக்கு. சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒழுங்கா சொல்லு. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
இந்த குளத்துல வந்து
ஐயோ
ஹாய் வணக்கம், நான் உங்க பிரீத்தி. நான் ஐயோ சம. ஹாய் வணக்கம், கீர்த்தி விளக்குல கீர்த்தி ஐயோ keerthy vlog.
Hi வணக்கம், welcome to கீர்த்தி பிளாக்ல இருந்து நான் வரேன். கிறிஸ்டிகன். நான் உங்கள் கிறிஸ்டியன். நான் கீர்த்தி பொக்கில் இருந்து வாரேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம்டா வித்தியாசமானதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை பார்க்கலாம்.
Very good.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது வயல். வயலுக்கு நாங்கள் நெல் விதைக்கலாம். சோறுக்கு என்ன வேணாலும் செய்யலாம் அந்த வயல். வாங்க. இந்த காலத்துல விவசாயம் குறைவு. எல்லாரும் வெளிநாடு கொழும்புகள் அங்கே தான் போடணும். பொடியங்கள் பொட்டைகள்.
காலத்துல ஒருத்தரும் விவசாயம் செய்யறதில்ல. பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே வெளிநாடு கொழும்பு அங்கே இங்கேன்னு போறாங்க. ஆனா எங்கண்ட ஊர்ல பாத்தீங்கன்னா இப்படி வயல்கள் எல்லாம் இருக்குது. இந்த இடத்துலயே நாங்கள் ஆரோக்கியமான விதைகளை விதைச்சு ஆரோக்கியமான உணவை சாப்பிடலாம்.
ஹாய் வணக்கம், கீர்த்தி விளக்குல இருந்து நான் உங்க பிரீத்தி. இன்னைக்கு நாம பார்க்க போற சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, வெண்ண கையில இருக்க நெய்ய தேடி அலைஞ்ச மாதிரி நம்மளோட ஊர்லயே ஒரு இயற்கையான இடம், இயற்கையான சூழல், அழகான இடங்கள் இருக்கு. நாம இதை தவிர்த்து நம்மளோட ஊர்லயே அழகான இடம் இருக்க vlog செய்யறதுக்காக வெளியிடம் போறோம். ஸோ இன்னைக்கு நாம என்னண்டா நம்மளோட ஊரு அழகா ரசிச்சு பார்த்து நாங்க இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்ல போறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
முடியல சார்.
முடியல.
இந்த குளம் இதுல நீங்கள் பத்திரமா இருக்க வேண்டும். ஏன்னா இதுல முதலங்க பாம்புக்கு அதெல்லாம் இருக்கு. அது இதுக்குள்ள பத்திரமா குளியுங்க, பத்திரமா உடுப்பு துவைங்க. வாங்க சுத்தி பார்க்கலாம். இங்க வந்தீங்கன்னா மன அமைதியா இருக்கும்.
நிறைய புது புது விஷயங்கள் இருக்குது. இதுல முதல் வந்து கடல் தொழில் செஞ்சதுல ஒரு கப்பல் தாண்டதாகவும் சரித்திரம் இருக்குது. இதுல தாமரை பூ, தாமரை மட்டும் ஒரு அழகான ஒரு குளம் தான் எங்க இடத்துலயே இருக்குது.
நம்ம குளத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் இருக்கு. அதாவது வந்து இப்போ தாமரையிலேயே வந்து எடுத்தோம்னு சொல்லி சொன்னா அதுலயே சோறு போட்டு சாப்பிடுற அளவுக்கு அது அவ்வளோ பெரிய இலை தான் இருக்கு. அப்புறம் வந்து தாமரை கிழங்கு அது வந்து சமைச்சும் சாப்பிடுறவங்க, அதோட மருத்துவ தேவைகளுக்கு வந்து எடுக்கிறவங்க. அப்புறம் வந்து தாமரை கச்சான் இருக்கு, அது வந்து திரிச்சு பவுடர் ஆக்கி அதை நம்ம ஃபாரினுக்கு கூட ஏற்றுமதி செய்யறாங்க. அப்புறம் வந்து கெமிக்கல் இல்லாத சாப்பாடு வந்து இங்கேயே நிறைய நாம ஒரு நாளைக்கு வந்து சமைக்கக்கூடிய திங்ஸ் வந்து கொஞ்சம் இங்க குளத்துல இருந்தே நாம எடுத்துக்கொள்ளலாம். கெமிக்கல் இல்லாம அப்படியான இயற்கையாவே கிடைக்கிறது நமக்கு. நாம இது தெரியாம ஃபுட் சிட்டி அப்படி இப்படின்னு வெளியில எல்லா இடத்துலயுமே கெமிக்கல் இருக்கிற சாப்பாடாவே திங்ஸாவே வாங்கி சாப்பிடுறோம். ஸோ நாம அதை தவிர்த்து கொண்டுட்டு இயற்கையா நமக்கு கிடைக்கிற சாப்பாடு சாப்பிட்டோம்டா நமக்கு எந்த வித நோய் அப்படி இப்படின்ற வருத்தங்கள் எதுவுமே வராது. வராம ஆரோக்கியமான வாழ்வை வந்து நாம வாழலாம்.
பார்த்தீங்கன்னா இங்க சின்ன சின்ன பசங்க வருவாங்க. என்ன மாதிரி வயசு கூடி அண்ணாக்க வருவாங்க, வந்து மீன் பிடிப்பாங்க, விளையாடுவாங்க, அதெல்லாம் செய்வாங்க. தாமரை பூ பிடுங்குவாங்க, தாமரை கச்சான் பிடுங்குவாங்க, தாமரை கிழங்கு எடுப்பாங்க, தாமரை இலை எடுத்து மாட்டுக்கு போடுவாங்க. நம்ம குளத்துல இருந்து முதலை இருக்குது, கவனமா இருங்க. மரங்கள் இருக்கு, அதுல காக்கா கூடி இருக்குது. எத்தனை காக்கா கூடி இருக்குதுண்டா கணக்க ஒரு காக்கா கூட இருக்குது. அப்புறம் புறா கூடி இருக்குது. நிறைய கூடுகள் மரத்துல செய்யப்பட்டிருக்குது.
கூடுகள் இப்படி கூட கூட தான் மரங்களும் கூடையா வந்துகிட்டே இருக்குது. ஏன்னு சொன்னால் காகங்கள் பறவைகளுக்கு வீடுகள் முக்கியம். என்ன அது முட்டை முட்டை அதுகள் இடுறதுக்கு அது எந்த இடம் இருக்கேலாது. இதிலைகள் இருந்தா மழை வந்து அது உடைக்கும், சிலது காகம் வந்து கொத்தும், அப்படி செய்யப்பட்டிருக்குது. அதுக்காகத்தான் மரங்களை கூடு கட்டப்பட்டிருக்குது. அதை கவனமா பாருங்க. இங்க வந்து போற மக்கள் கவனமா இருக்கணும். ஏன்னா இதுல பாம்புங்க அது கிளம்பி இருக்குது. ஸோ ரொம்ப பத்திரமா இருக்க வேண்டும்.
எங்கே போனாலும் நீங்கள் இயற்கை வளத்தை வந்து துஷ்பிரயோகப்படுத்திட்டு வரக்கூடாது. இது நம்ம கடவுளால் கிடைச்ச எங்களுக்கு ஒரு வரம். இந்த வரத்தை நாங்கள் துஷ்பிரயோகப்படுத்திட்டு வந்தால் எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்காது. இந்த குளத்தில் வந்து நீங்கள் மாசுபடுத்தி குப்பை கொட்டுறதால எல்லாம் கணக்க நீர்வாழ் உயிரினங்கள் சாகுது. அது சாகுறதால எங்களுக்கு இப்போ சாப்பாடு அது இது எல்லாம் இருக்காது.
இயற்கை வந்து நமக்கு கொடுத்த வரம் தான் இந்த இயற்கையான சூழல்கள் அப்படி எல்லாம். அதை வந்து நாம எந்த வித இப்போ குப்பை கொட்டுறதா இருக்கட்டும், அதை மாசுபடுத்துறது அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. நம்மளோட வீடை நாம வந்து எப்படி நீட்டாக வச்சிருப்போமோ அதை மாதிரி தான் நம்மளோட பொது இடங்கள் சரி, இயற்கை வளங்கள் சரி, அதுகள் எல்லாத்தையுமே நாம வந்து தூய்மையா வச்சிருக்கணும்.
இயற்கை வளங்கள்.
இந்த இயற்கையை கிளீனா வச்சிருக்கணும். கிளீனா வச்சிருக்காட்டிக்கு கடவுள் இது எங்களுக்கு கொடுத்த வரம். அந்த வரத்தை ஒன்றும் செய்யக்கூடாது. இங்க வரணுமென்று ஆசையா இருந்தா வந்து இந்த வந்து எல்லாம் ரசிங்க, ரசித்து போட்டு போங்க.
இந்த வீடியோ
எப்படியோ படுத்தாம போங்க. ஏன்னா இதுகள் சுத்தமான நீர். குப்பைகளை போல போலதான் அதால நீரழிகளும் மாசப்படும். இதுல கடந்த காலத்துல கப்பல் எல்லாம் இதுகளுக்கு போடுவாங்க, பெரிய உண்மையான கப்பல்.
சொல்லியிருப்பாங்க இந்த குட்டீஸ் எல்லாம். பொதுவாக நீர்நிலைகள் இயற்கையா கடவுளால கொடுக்கப்பட்ட வளங்களை வந்து மக்கள் நாங்கள்லாம் அதை பயன்படுத்த போறோம். ஸோ நாங்க எப்படி அதை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்றத நாங்க ஒவ்வொருவருமே எங்களுடைய கடமை பொறுப்பு நாங்க அதை விளங்கி கொள்ள வேணும். அந்த மாதிரி இங்க வந்து எங்களுக்கு இயற்கையா எங்கட ஊர்லயே ஒரு குளம் வண்டி இருக்கு. இங்க அந்த ஒரு கோவிலுக்கு பக்கத்துலயே குளம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பழைய காலத்துல. ஸோ அது மாதிரியே ஒரு அழகான குளம், பக்கத்துல ஒரு குட்டி கோவில், அதுல கோவிலோடு சேர்ந்து பெரிய மரம். ஸோ ஒரு நல்ல ஒரு ரசனைக்குரிய இடம், நேச்சுரலா இருக்கும். எங்களை ஏதாவது மைண்ட் அப்செட் அப்படி இப்படின்னு சொன்னா இவ்விடத்துல தான் வந்து நல்லா காத்து வாங்கிட்டு போனோம்னா அந்த அப்செட் எல்லாம் பறந்தே போயிடும், அப்படித்தானே? ஸோ அந்த மாதிரி இங்க வந்து நேச்சுரலான இடங்க எனக்கு உண்மையிலேயே இயற்கைன்னா பிடிக்கும். ஸோ அதனால இவங்களுக்கும் அதையே பழக்கி வச்சிருக்கிறோம். இப்ப இயற்கையான இடங்களுக்கு போறது, வாரது, அங்க இருக்கிறத ரசிக்கிறது, அதெல்லாம் எங்களுடைய மனதுல தோன்ற விஷயங்கள். ஸோ அது மாதிரி இப்ப குளத்தை நார்மலா எடுத்தோம்னா அதுல வந்து எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா நாங்க ஏன் அதை போயிட்டு பொறுப்பில்லாத தரத்துல அதை சுத்தப்படுத்தாம அதை போயிட்டு அசுத்தப்படுத்துறோம்? இருக்கிற பிளாஸ்டிக்ல இருந்து யூஸ் பண்ணாத விஷயங்களை இதுக்குள்ள வீசுறது. பட் அது எங்களுக்கு வந்து இப்ப எங்களுக்கு அதுல வந்து இதுல நிறைய பயன்கள் இருக்கு. ஸோ அதுக்காக கடவுளால படைக்கப்பட்டதை நாங்க எதுக்கு அசுத்தப்படுத்தணும்? ஸோ அதை வந்து நாங்க பிரயோசனப்படுத்தலாம் தானே. ஸோ எல்லாருக்கும் சொல்ற ஒரே ஒரு விஷயம், இயற்கை வளங்கள், இயற்கையால கடவுளால படைக்கப்பட்ட வளங்களை வந்து நாங்க எல்லாருமே பாதுகாப்போம்.
பாதுகாப்போம்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த குட்டி சிறுகதைக்காக keerthy vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
லைக்
லைக்
கமெண்ட் லைக்
பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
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 பாய்.
பாய். தொடர்ந்து கீர்த்தி பக்ல இருந்து
keerthy vlog சேனலை பாருங்க.
வீடியோஸ்
பாருங்க.
சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் வரும், உங்களுக்காக வரும்.
உங்களுக்காக <laughs>
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
ஷேர் பண்ணுங்க, லைக்
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட்.
கமெண்ட் பண்ணுங்க.